எல்லாரும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales பார்த்தீங்கன்னா, Mahindra 475DI Bhoomiputra மாடலுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க, டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Mahindra 475DI Bhoomiputra அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2013 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரோட HP 42 HP கேட்டுக்கிறீங்க. Steering normal steering, single clutch, brake உங்களுக்கு நார்மல் பிரேக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்குப்பட்டு, பம்பர் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டி இது வரைக்கும் ரொட்டவேட்டர் யூஸ் பண்ணாத வண்டிங்க. சேர் மட்டும் லைட்டாக ஓடி இருக்குது. வண்டியில் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 70 பைசா கண்டிஷன் இருக்கும். பேக் டயர் உங்களுக்கு ரீட்டர் கண்டிஷன் தாங்க. பேக் டயர் உங்களுக்கு கண்டிஷன் இல்லை, ஃபுல்லாக ஃப்ளாட் கண்டிஷனாக இருக்குது. மெர்காடு பேனட்டு எல்லாமே உங்களுக்கு சுத்தமாக இருக்குங்க. Engine condition, engine, ground, gearbox எல்லாமே சுத்தமாக உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க வண்டி. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மட்டும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணணும் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி ஃபோட்டோஸாக தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ணுறது நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த Mahindra 475 2013 மாடலுக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,10,000 தாங்க சொல்கிறாரு. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கிறாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேல் நம்ம சேனலில் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண விருப்பம்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே போல் நம்ம சேனலில் ரொம்பவே கம்மி பட்ஜெட்டில் நிறையா டிராக்டர் போட்டுருங்க. எந்த டிராக்டர் வேணுமே உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த டிராக்டர் நீங்கள் பிடிச்ச டிராக்டரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.